ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி பாடம் நடத்தி கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு கைரேகை சாஸ்திரத்தில் ஐந்தாவது பகுதி, அதாவது பயிற்சி வகி வகுப்பு ஐந்து. அதில் விதி ரேகை என்று சொல்லக்கூடிய செயல் ரேகை, கர்ம ரேகை, தன ரேகை, தானிய ரேகை அப்படின்று சொல்லக்கூடிய இந்த சனி ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போர்டுக்கு போயிடுவோம், அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ இந்த கை ரேகையில் இதுதான் சனி மேடு. சனி மேட்டுக்கு வரக்கூடிய ரேகை தான் சனி ரேகை. செயல்படும் விதம், ஒரு மனிதன் எவ்வாறெல்லாம் செயல்பட முடியும் அப்படிங்கிறத செயல்படுத்தக்கூடிய ரேகை. வேலை, இந்த ரேகை எப்போ ஏற்படுதோ அப்பதான் வேலை கிடைக்கும். அது வரைக்கும் வேலை கிடைக்காது. எந்த வயசு, இதுல இருந்து இது வரைக்கும் எழுபது வயசுன்னு கணக்கு பண்ணணும். கணக்கு பண்ணி எந்த வயசுல இருந்து அந்த ரேகை ஆரம்பிக்குதோ அப்பதான் வேலை கிடைக்கும். செயல்படுறதுன்னா அந்த ரேகை இருந்தால் தான் செயல்படும். ஒரு சில பேருக்கு இந்த ரேகை இருக்காது. இந்த ரேகை இல்லைன்னா அவர்கள் அடுத்தவர்களை சார்ந்து அடுத்தவர்களிடம் அதாவது பொருளையோ பணத்தையோ வாங்கி தான் அவங்க குடும்பம் நடத்த வேண்டிய, சாப்பிட வேண்டிய சுச்சுவேஷன் உருவாகும். இது ஈஸியாக நீங்கள் புரிஞ்சுக்கிற மாதிரி தான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். செயல் ரேகை, வேலை ரேகை, விதி ரேகை, தன ரேகை, தானிய ரேகைன்னு நிறைய ரேகை இருக்கு. இதுக்கு பேரு சனி ரேகை, கர்ம ரேகை. அதாவது நம்ம செயல்கள் தான் கர்மா. அதாவது கர்மாங்கிறது வேற எதுவுமே கிடையாது. நம்ம முன்னோர்கள் செய்த செயல், நாம் செய்த செயல். இப்போ நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செயல் செஞ்சோம்னு நமக்கு தெரியாது, நம்ம முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது, எல்லாமே மறைக்கப்பட்டுள்ளது. அந்த செயல் இப்போதைக்கு என்ன நம்ம செய்ய முடியும், இந்த பிறவியில நம்ம என்ன செய்ய முடியும், எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த கை ரேகை செயல் இந்த செயல் ரேகை மூலமாக பார்த்தோம்னா கண்டுபிடிச்சிடலாம். அதுதான் விதி. எல்லாமே நம்ம கையில் இருக்குது. நம்ம என்ன செய்ய முடியும், என்ன முடியாது, இவ்வளோதான் முயற்சி பண்ணாலும், அதாவது எழுபது பர்சன்ட் நான் சொல்லியிருக்கேன், நம்ம காணொலியை பார்க்குறவங்களுக்கு தெரியும், எழுபது பர்சன்ட் முடிவு செய்யப்பட்டவையே நடக்கும். முப்பது பர்சன்ட் மாற்ற முயற்சி செய்யலாம் முடிந்தால். அதற்கு வந்து அதாவது சனி ஈஸ்வரன், அந்த கிரகத்திலேயே ஈஸ்வர பட்டம் வாங்கினவர் சனி மட்டுமே. சனி வந்து நீதி, நியாயம், தர்மம் இதுக்கெல்லாம் வந்து கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர். எல்லா கிரகமுமே அவங்கவுங்க காரகத்துவத்தை அவங்க கரெக்டாக செய்வாங்க. அதுக்காண்டி தான் அவங்க பிறந்திருக்கு, அதுக்காக தான் உருவாக்கப்பட்டவர்கள். அதாவது இந்த பிரபஞ்சத்துல என்னென்ன கிரகம் என்னென்ன செய்யணுங்கிறத ஒரு ஃபிக்ஸ் பண்ணி அதனுடைய ரோல் மாடலில் அழகாக வேலை செஞ்சிட்டு இருக்கு. அதுக்கு இப்போ நம்ம சனி ரேகை என்று சொல்லக்கூடிய செயல்படக்கூடிய ஒரு மனிதன் எவ்வாறெல்லாம் செயல்பட முடியும் அப்படிங்கிறத பார்க்கறதான் இந்த சனி ரேகை, செயல் ரேகை. இந்த ரேகையை வச்சு ஒருவர் தொழில் செய்வாரா, வேலை செய்வாரா, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம், தொழில் மாற்றம் வருமா, சம்பள மாற்றம் வருமா, இது எல்லாத்தையும் ஈஸியாக நீங்கள் பார்த்தோன்னா கண்டுபிடிக்கிற மாதிரி இப்போ நான் சொல்ல போகிறேன். ஒருவர் என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத நம்ம இந்த செயல் ரேகையை வச்சு பார்க்கலாம். ஆனாலும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு சில பேருக்கு முயற்சி பண்ணால் நடந்துரும், ஒரு சில பேருக்கு முயற்சி பண்ணாலும் நடக்காது. கர்மா பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். அதை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? இப்போ உதாரணத்துக்கு ஒரு ரெண்டு குழந்தை பிறக்கு சார். ஒரே வீட்டில் ஒரே நபருக்கு ஒரே கர்ம பலன் தான் அவங்களுக்கு இருக்கும் முன்னோர்களுக்கு. இவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறக்குது, ரெட்டை குழந்தை, ஒரே நேரத்தில் ரெட்டை குழந்தை பிறக்குது, ஒரே ஹாஸ்பிட்டலில் ஒரே நேரத்தில் ஒரு நிமிஷம் இடைவெளியில் பிறக்குது, ஒரே ஜாதகம் தான் நம்ம எழுத முடியும். ஆனாலும் ஒன்று வந்து நல்ல வாழ்க்கையில நல்ல உச்சத்துல போய் நிற்கிது, ஒன்று வந்து சாதாரண நிலைமையிலே இருக்குது. இதுக்கு காரணம் என்னன்னா செயல்படும் விதங்கள். அதாவது அந்த உயிர் என்ன முன்னாடி என்ன செஞ்சதோ அந்த செயல்படி தான் இப்போ இந்த ரேகை உருவாகும். அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு, இப்போ நான் இந்த ரன்னிங்ல என்ன செய்யுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எழுபது பெர்சன்ட் முடிவு செய்யப்பட்டது, முப்பது பெர்சன்ட் மாறக்கூடியது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம செயல் ரேகை, கர்ம ரேகை, தன ரேகை, தானிய ரேகை, விதி ரேகை, கர்ம சனி ரேகை, எல்லா ரேகையும் இது ஒரே ரேகை தான். இந்த ரேகை தான் மிக மிக முக்கியமானது. இது வளைவு, சுழிவு, நெளிவு இல்லாம நேரா அப்படி இப்படி சல்லுன்னு கீழே இருந்து இந்த இது கங்கணமேடு, இந்த கங்கணமேட்ல இருந்து நேரா வந்துருச்சுன்னா ஒரு நல்ல அமைப்பு, செயல்படும் விதம் சிறப்பா இருக்கும். பிறந்ததுல இருந்தே அவங்களுக்கு வருமானம் வரும், நல்ல செயல் சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அவங்களுடைய விதி நல்லா இருக்கு. இதுல சூரிய ரேகையும் இருக்கணும். சூரிய மேட்டுக்கு வர ரேகையும் இருந்தாதான் அதிகமா பலன் கொடுக்கும், இல்லைன்னா அளந்து கொடுக்கக்கூடியது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்னு ஒரு பழமொழியே இருக்குது. சனி ஈஸ்வர பட்டம் வாங்கினவர், அவர் கொடுத்தாருன்னா வேற யாராலையுமே தடுக்க முடியாது. சனி இல்லாம ஒரு மனிதன் எதையுமே செய்ய முடியாது. படிக்கிறதுல இருந்து திருமணம் செய்வதிலிருந்து எல்லாமே நம்மளுடைய செயல்களை எல்லாமே சனி தான் முடிவு செய்கிறவர். இது நிறைய பேருக்கு தெரியாம அவரை கண்டு பயப்படுறாங்க. ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி காலத்துல தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில அச்சீவ் பண்ணுவான். முன்னுக்கு வர்றது அந்த ஏழரை சனி காலத்துல, ஜென்ம சனி காலத்துல, அஷ்டம சனி காலத்துல தான் முன்னுக்கு வருவாங்க. கஷ்டத்தை கொடுப்பாரு, கஷ்டப்பட்டாலும் அதுக்குரிய பலனை கொடுப்பார். அவர் கொடுக்கும்போது வேற எந்த கிரகத்தையும் தடுக்க முடியாது. இருப்பதிலேயே கீழ்மட்ட கிரகம் சனி.
வேலை செய்கிறவர் வாழ்க்கையில கசக்கி புழிஞ்சுதான் நமக்கு பணத்தை கொடுப்பாரு. இருந்தாலும் அவர் கொடுத்தது குறையவே குறையாது. இப்ப ராகு கொடுக்குறாருன்னு வச்சுங்க, ஒரு சில நேரம் வரும் கும்முன்னு வரும், ஒரு சில நேரம் அப்படியே போயிட்டு கீழே தள்ளி விட்டுருவார். அந்த மாதிரி சனி கொடுக்கறது கிடையாது. அப்படியே கரெக்டாக வரும், அப்படியே ஏறிக்கிட்டே தான் இருக்கும், இறங்காது, பொறுமையாக வரும். அதாவது சனி சுற்றி வர்றதுக்கு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆகும். ஒரு கிரகத்தை ஒரு ஒரு ராசி கட்ட பன்னெண்டு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகும். ஒரு கட்டத்தில் கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் பயணம் பண்றாரு. அப்படிங்கும்போது பொறுமையாக தான் செயல்படுவார். ஒரு குழந்தை பிறந்த உடனே உடனே படிக்க போயிடும், ஸ்கூலுக்கு போயிடும், காலேஜுக்கு போயிடும், கல்யாணம் பண்ணிடும் அப்படின்னு கிடையாது. பொறுமையாக பிறந்து அப்புறம் தவழ்ந்து அப்புறம் வந்து எல்கேஜி போய் யூகேஜி போய் அப்படி தான் வருது. அதே மாதிரி சனி வந்து ஆயிலை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் தான். இன்னும் சொல்ல போனால் எல்லாத்துக்குமே காரக கிரகம் சனி தான். சனி தான் எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு இருக்கவர். எவன் இவன் என்ன பண்றான், இவனுடைய செயல்கள் முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு, இனிமேல் எப்படி இருக்க போகுதுங்கிற டிசைனிங் அத்தாரிட்டி சனி பகவான் தான். ரொம்ப அதிகமாக நிறைய பேருக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும் சனியை பற்றி. சனியை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, எந்த சனி வந்தாலும் அவருடைய கடமையை செய்யக்கூடியவர். அவர் கண்டிப்பாக பிறந்திருக்காரு, அந்த வேலையை அவர் கரெக்டாக செய்வார். யாரும் அச்சப்பட வேண்டியதில்லை. அவங்க உங்க வந்த காரகத்துவத்தை அவங்க செய்யறாங்க. இப்போ நம்ம சனி ரேகை இப்படி இருக்கு சார், இப்படி நேரா இருக்கு. அவங்களுக்கு பிறந்ததுல இருந்தே செல்வம் செல்வாக்கு நல்ல சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த ரேகை ஒருத்தர் தொழில் செய்யலாமான்னு கேட்கிறாருன்னு வச்சுங்க, எப்படி இருந்தா தொழில் செய்ய முடியும்? இந்த ரேகை நேரா இப்படி வரணும். அதாவது இந்த ஆயில் ரேகையோட ஒட்டி கீழ இருந்து கங்கண மேட்ல இருந்து நேரா ஆயில் ரேகையோட ஒட்டி இந்த பக்கம் போச்சுன்னா அவர் தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நல்லா புரிஞ்சுங்க. தொழில் செய்யலாமா வேலை செய்யலாமா அப்படின்னு கேட்டா இந்த கங்கண மேட்ல இருந்து ஆரம்பிச்சு முதல்ல போன ரேகையும் தொழில் செய்யலாம். அந்த கங்கண மேட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த ஆயில் ரேகையோட ஒட்டி இப்படி நேரா போச்சுன்னா அந்த செயல் ரேகை அவங்க தொழில் ஆரம்பிக்கலாம், தொழில் செய்யலாம், வேலை செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம், நல்லா சிறப்பா இருக்கும். இது ஒரு அமைப்பா. இப்ப இந்த ரேகை இப்ப நேரா இங்க ஆரம்பிக்கல சார், நேரா இந்த ஆயில் ரேகையில இருந்து ஆரம்பிக்குது. இப்ப இந்த ஆயில் ரேகையில ஆரம்பிச்சு விதி ரேகை போகுது, செயல் ரேகை போகுது. அப்படின்னா என்ன பண்ணணும்? அவங்க வேலை மட்டும்தான் செய்ய முடியும். வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த ரேகையை பார்த்தோன்னே நம்ம அவங்களுடைய ஒருவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறத கண்டுபிடிச்சிடலாம். இவர் வேலை செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இந்த ரேகையில இந்த இடத்துல இருதய ரேகை வருது, இங்க புத்தி ரேகை வருது. இதுல தடை வரும். அது எந்த வயசுல தடை வருதுன்னு பார்க்கணும். அந்த தடை வரும் காலங்களில் இன்கிரிமெண்ட்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இல்லைன்னா ஒரு மாற்றம் வரும். என்ன சொல்றீங்க? மாற்றம். ஊர் விட்டு ஊர் போறது, தொழில் விட்டு தொழில் மாறுறது, இந்த மாதிரி தடை வரும்போது ஊர் விட்டு ஊர், வேலையில இன்கிரிமெண்ட்டு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவங்க ஆயில் ரேகையிலேருந்து ரேகை போனால் வேலை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறது அவருக்கு செட் ஆகாது. தொழில்னா அதுக்கு இன்னொரு ரேகை ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல இங்க ஒரு விதி ரேகை ஆரம்பிக்குது சார் சனிமேட்டுக்கு. அப்போ அவர் தொழில் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு மூணு தொழில் கூட செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகை கீழ இருந்து இந்த கங்கணமேட்டுல இருந்து ஆரம்பிச்சு நேரா போச்சுன்னா தொழில் செய்வாரு. இந்த ஆயில் ரேகையில இருந்து ஆரம்பிச்சா அவரு வேலை செஞ்சு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப இந்த விதி ரேகை என்று சொல்லக்கூடிய செயல் ரேகை இப்ப சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது சார். இது சந்திரன், இந்த பக்கம் இது சந்திரமேடு, இந்த சந்திரமேட்ல இருந்து ஆரம்பிக்குது. சூழ்நிலை கைதியாக இருப்பார்கள். அவங்களால காலையில எந்திரிச்சது நைட்டு ப ஒரு ப பத்து படுக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வேலை அப்படியே கண்டினியூவா இருக்கும். இந்த வேலையை தான் அவங்க செய்ய முடியும், அதுக்கு மேல செய்யவே முடியாது. ஏன்னா சந்திர பகவான் மனோகாரகன். அந்த மேட்டிலிருந்து விதி ரேகை ஆரம்பிச்சு போகுதுன்னா மனைவி அதிகமாக படித்திருப்பார். படிச்சு வேலைக்கு செல்லக்கூடிய மனைவியா கூட இருக்கலாம் ஒண்ணு. ரெண்டாவது, மனைவி சொல்ல குழந்தைகள் சொல்ல கேட்டு இவங்க அந்த வேலையை செய்யறதுக்கே முடியாத விஷயம், சூழ்நிலை கைதியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்றது வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர்களுக்கு மாற்றம் வரும். எல்லாமே கர்ம செயல்கள், செயல்களால் வரக்கூடியது. ஒருவருடைய செயல் அது மூலமா வரதான். இப்ப அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. ஒரு சில பேருக்கு இந்த ரேகையில போயிட்டு இப்ப இந்த ரேகை இப்படி வருது சார், நேரா வருது. இந்த சுக்கரமேடு இங்க இருந்து ஒரு ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுது அப்படின்னா அவர்களுக்கு பால் உணர்ச்சி அதிகமா இருக்கும். அதாவது செக்ஸுவல் லைஃப்ல அவங்க ஈடுபாடு அதிகமா இருக்கும், உணர்ச்சி அதிகமா இருக்கும். அதுல அந்த விஷயத்துல தொழில் செய்யறது கூட வாய்ப்பு இருக்கு. அந்த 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 விஷயத்துல தொழில் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பால் உணர்ச்சி அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது சுக்கரமேட்ல இருந்து ஒரு ரேகை விதி ரேகை போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னா பால் உணர்ச்சி அதிகமா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். இந்த ரேகை ஒரு பாதி வயசு வரைக்குமே இல்லை சார். இந்த ரேகை பாதி வயசு வரைக்கும் இல்லை. இப்ப இது இருதய ரேகை, இது புத்தி ரேகை. புத்தி ரேகையிலேருந்து தான் விதி ரேகை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது, செயல் ரேகை. அப்படிங்கும்போது பாதி வயசு வரைக்கும் தொழிலை மாற்றி அந்த தொழில் இந்த தொழில் அப்படி இப்படின்னு செய்வார். அதுக்கப்புறம் தான் பர்மனெண்ட்டாக ஒரு ஜாபுக்கு வரணும்னா அந்த முப்பது வயசுக்கு மேலே தான் அந்த ஜாபுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்படி தான் நம்ம முடிவு பண்ணணும். ஒரு இருபது வருஷம் இருபது இருபத்தஞ்சு வருஷத்தை லைஃப்ல வந்து அந்த வேலை செய்யறது இந்த வேலை செய்யறது ஒரு நிலை இல்லாத ஒரு தொழில் மூலம் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. நிலையான தொழில், நிலையான வேலை, வருமானம் வரணும்னா இந்த விதி ரேகை இருக்கணும். விதி ரேகை ஒரு சில கையில இருக்காது. அவங்க அடுத்தவங்களை சார்ந்து இருக்கணும். அவங்க முன்னோர்கள் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க, அதை செலவு பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இது பண்ணணும். இந்த விதி ரேகை இப்படி நேரா வருது, இங்க ஒரு விதி ரேகை வருது அப்படின்னா ரெண்டு தொழில், ரெண்டு வேலை, ரெண்டு ரெண்டு வருமானம் அந்த மாதிரி வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. அதாவது ரெண்டு மூணு தொழில், ரெண்டு மூணு வருமானம் அந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இந்த ரேகை நேரா குருமேட்டுக்கு போகுது சார். கீழே ஆரம்பிச்சு நேரா அப்படி வளைஞ்சு இப்படி குருமேட்டுக்கு போகுது. இப்படி நேரா வளைஞ்சு குருமேட்டுக்கு போகுது. அப்ப அதிகார பதவியில இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிகார பதவி, குரு என்பது ஒரு அதிகாரம், ஒரு மத சார்ந்தவர், ஒரு குரு பகவான்கிற ஒரு தலைமை பொறுப்பு, அதாவது அடுத்தவருக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, ஒரு நல்லது செய்யக்கூடிய ஒரு முழு சுபகிரகம் குரு பகவான். இந்த விதிரேகை நேரா குருமேட்டில் போய் முடியுதுன்னு வச்சுங்க, அவங்க ஒரு தலைமை பண்பு, ஒரு அரசியல் நிபுணரா இருக்கிறது, அரசியல் சாணக்கியனா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதாவது சேவை சார்ந்த துறையில மக்களுக்கு சே மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு துறையில இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி குருமேட்டுக்கு போச்சுன்னா, அதே அதே ரேகை சனிமேட்டுக்கு போச்சுன்னா என்ன பண்ணும்? வேலை மூலமா அவங்க வாழ்க்கையில முன்னுக்கு, தொழில் மூலமா வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு அர்த்தம். இப்ப இந்த ரேகை நேரா சூரிய மேட்டுக்கு போகுது சார். இப்படி நேரா சூரிய மேட்டுக்கு, அதாவது கோணல் மாணல் இல்லாம வெட்டு துண்டு இல்லாம இருந்ததுன்னா அது நல்ல அமைப்பு. கோணல் மாணலோட அதாவது இருந்ததுன்னா விதி ரேகை அந்த வயதில் பொருளாதாரம் பாதிக்கப்படும், செயல்கள் பாதிக்கப்படும், மனம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் அப்படியே ஸ்டக் ஆயிடும். இப்ப இந்த சூரிய மேட்டுக்கு போறது மிகச்சிறந்த அமைப்பு. இன்னும் சொல்ல போனா இந்த விதி ரேகையிலிருந்து ஒரு கிளை, விதி ரேகை இப்படி கீழே இருந்து வருது சார், இதுல இருந்து ஒரு கிளை வருது, இது வந்து சூரிய மேட்டுக்கு போகுது. மிகச்சிறந்த அமைப்பு. வாழ்க்கையில நல்ல பேர், புகழ், செல்வம், வேலை, தொழில், ஒரு நாலஞ்சு தொழில் செய்வாரு, ரெண்டு மூணு வருமானம் வரும். அவர் வாழ்க்கையில பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் எந்த வயசுல இருந்து இந்த இந்த ரேகை பிரிஞ்சு போதோ, தொழில் மூலமாக, வேலை மூலமாக, அதாவது பன்னாட்டு, அதாவது வெளிநாடு, உள்நாடு, இந்த மாதிரி எல்லா உதவியும் பிஸ்னஸ் பண்ணி வாழ்க்கையில ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே இந்த விதி ரேகை நேரா புதன் மேட்டுக்கு போகுது சார். புதன் வந்து ஒரு வியாபார கிரகம், இப்படி புதன் மேட்டுக்கு போகுது. அப்ப அந்த விதி, இந்த விதி வந்து புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரத்தின் மூலமாக வாழ்க்கையில மிகச்சிறந்த அமைப்பு, நல்ல வாழ்க்கையில கூட்டி அள்ளிடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது முயற்சி செய்ய வேண்டும், திடீர்னு ஒரே நாள்ல வராது. அதிர்ஷ்டம் என்பது வேலை செய்து கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம். நம்ம சாப்பாடு தட்டில் இருக்குதுன்னா அதை எடுத்து நம்ம சாப்பிட்டாதான் நமக்கு வயிறு பசி ஆறும். அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவார்கள் கிரகங்கள். ஒரு மனிதன் வாழ்வில் என்ன செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்குவதே அவர்களுடைய வேலை, செயல்படுவது நம்ம மனிதனுடைய வேலை. அதாவது ஒரு குரு அப்படி சுபகிரகம் நல்லா இருந்ததுன்னா, அதாவது அதிகார பதவிக்கு போகணும்னு அவர் வந்து ஆசையை உண்டு பண்ணுவார். இப்ப சனி நல்லா இருக்கிறாருன்னு வச்சுங்க, தனிமை, கவலை, பயம், வேலை செய்யறது, நல்ல வேலை செஞ்சு நல்லா சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணுவார். சூரிய பகவான் நல்லா இருக்குன்னா அதிகாரத்தை உண்டு பண்ணுவார், அதிகார பதவியை உண்டு பண்ணுவார். அந்த எண்ணத்தை, மனிதனுக்கு எண்ணத்தை உண்டு பண்றதோட கிரகங்களுடைய வேலை முடிஞ்சு போச்சு. செயல்படுவது மனிதனுடைய வேலை. அதே மாதிரி புதன் நல்லா இருக்காருன்னு வச்சுங்க, எப்படியாவது வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க. அந்த ஆசையை உண்டு பண்ணுவது, அந்த எண்ணத்தை உண்டு பண்ணுவது ஒரு கிரகங்களுடைய வேலை. சுக்கிரன் நல்லா இருந்தா காமத்துல ஆசையில எண்ணம், அந்த எண்ணம் வந்து ஆசை வந்து காமம், காமம் காதல் சிந்தனையில ஓடிட்டு இருக்கும். இப்ப சந்திரன் நல்லா இருந்தாருன்னா டிராவலிங் பண்றதுல, கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையில அந்த எண்ணம் ஓடும். எண்ணத்தை செயல்படுத்துவது மனிதனே. அதே மாதிரி இந்த ரேகை மேல் செவ்வாயிலிருந்து ஆரம்பிச்சு, இது செவ்வாய்மேடு, இங்க இருந்து ஆரம்பிச்சு விதி ரேகை இப்படி போகுது சார் அப்படின்னா இல்லறத்தில் சண்டை சச்சரவு இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது சரியில்லாத அமைப்பு. இப்ப நம்ம விதி ரேகையை பார்த்துட்டோம். இந்த சனி ரேகை என்று சொல்லக்கூடிய விதி ரேகை ஒரு மனிதனுக்கு வேலை, தொழில், கர்மப்படி அவனுக்கு என்ன கிடைக்கணும், அந்த மனிதருக்கு என்ன கிடைக்க வேண்டும், கிடைக்க கூடாது என்று முடிவு செய்வார் முடிவு செய்பவர் சனி பகவான் தான். வேலைக்கு சனி தான். சனி வேலை, தொழில், வருமானம், இதுக்கு எல்லாத்துக்கும் சனி பகவான காரணம். ஏன்னா காலபுருஷனுக்கு பத்து பதினொன்று ரெண்டுக்குமே சொந்தக்காரர் சனி பகவான் தான். லாபத்தை கொடுக்கணும்னாலும் சனி தான் கொடுக்கணும். வேலை, தொழில், அது மூலமா வருமானத்தை கொடுக்கணும்னாலும் சனி தான் கொடுக்கணும். அந்த கால சக்கரத்தின்படி சனி பகவானுக்கு தான் அந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. இந்த இயற்கை இந்த இயற்கை கொடுத்துருக்கிறது அதுதான். அதே மாதிரி நம்ம சனிக்கு விதி ரேகை, கர்ம ரேகை, தன ரேகை, தானிய ரேகைன்னு சொல்றோம். அந்த ரேகை இருந்தா அளந்து கொடுக்கும். அதோட சூரிய ரேகையும் இருந்தா இன்னும் அளவில்லாமல் கொடுக்கும். மேடுகள் நல்லா இருந்தா எந்த குறையுமே இருக்காது. ஒருவர் கையை பார்த்தவுடன் சிறப்பா இருப்பாரா இருக்க மாட்டாரா, அவர் என்ன வேலை செய்ய இந்த உலகத்துக்கு வந்திருக்கார், என்ன செஞ்சார், என்ன செய்யறார், என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத மூன்று காலத்தையும் கையை பார்த்தோம் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அதாவது செயல்கள், நம்ம என்ன செய்ய இங்க வந்திருக்கிறோம், இந்த உலகத்துக்கு என்ன செய்ய வந்திருக்கிறோம், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது அப்படிங்கிறத கூட நம்ம கண்டுபிடிச்சிடலாம். விதி ரேகை என்று சொல்லக்கூடிய செயல் ரேகை நல்லா இருக்கான்னு பாருங்க. உங்க கையில நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறுவீர்கள். இந்த ரேகை இப்ப நம்ம பாடம் தான் நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு முழுசா புரியணுங்கிறதுக்காண்டி என்ன சார் ஓவரா நீங்க பேசிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. கண்டிப்பா உங்களுக்கு புரிய வைப்பது என்னுடைய கடமை. முழுசா என் என்னுடைய காணொலியை பார்க்குறவங்க முழுசா விதி ரேகை, செயல் ரேகை, கர்ம ரேகை, சனி ரேகைனா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்க புரிஞ்சுக்கிட்டா தான் உங்களுக்கு அடுத்து அவர் கையை பார்க்குறீங்க, வேற ஒரு கையை பார்க்குறீங்க, இவர் இப்படித்தான் இருப்பார், இவர் இப்படிதான் இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க கண்ட்ரோல் பா பார்த்தோன்னா கண்டுபிடிக்க முடியும். அதுக்காண்டி தான் நான் பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன். மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.